Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக சிறுபருப்பு ஜவ்வரிசி வச்சு ஒரு payasam தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நம்ம ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நம்ம வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வெந்துடும். ஸோ இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இனி வந்து நம்ம பருப்பை வந்து லைட்டாக நல்லா கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். கலர் மாறிடாமல் வறுத்து இதை குக்கரில் மாற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு நாலு விசில் வச்சு நம்ம தனியாக எடுத்துக்கிடலாம். இந்த கேப்பில் நமக்கு ஜவ்வரிசியுமே நல்லாவே வெந்துட்டு ஊற வச்சதுனால ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே ரொம்ப சூப்பராக நமக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம பருப்பு வெந்துட்டா அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குலைவாக சூப்பராக வெந்துட்டு இதை வந்து நம்ம கரண்டி வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸோ இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது வேக வச்சுருந்த ஜவ்வரிசி உள்ளே சேர்த்து இப்போ ரெண்டும் சேர்ந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நல்லா வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இனி வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் தேவைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ நல்லா சூப்பரான கலர் நமக்கு கிடச்சிட்டு, ஸோ நெய்யில் வந்து முந்திரி அப்புறம் கிஸ்மிஸை வந்து நம்ம வறுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ இப்படி ஸ்டவ் இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அப்படியே சர்வ் பண்ணலாம். இது கூட தேங்காய் பால் சேர்த்தோன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணும், அதனால தெரிஞ்சிரும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வாசனையாக சூப்பர் டேஸ்ட்டில் payasam ரெடி.